பச்சை திராட்சை வச்சு எப்படி சிரப்பு செய்கிறது, அதை வச்சு எப்படி ஜூஸ் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது கால் கிலோ பச்சை திராட்சை எடுத்து கழுவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு வடிகட்டின ஜூஸை சேர்த்து ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்து நல்லா க கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பிசுக்கு பதம் வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கிட்டு ஃபுட் கலர் ஒரு டீஸ்பூன் ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன் க்ரீன் கலரில். இப்போ எலுமிச்சம்பழம் ஒரு பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஜூஸ் வந்து புதினாவை கட் பண்ணி போட்டுக்கிட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி நம்ம சிரப்பை சேர்த்துக்கலாம், பச்சை திராட்சையோட சிரப்பை. இப்போ ஜில்லுன்னு தண்ணியும் சேர்த்து ஐஸ் கட்டி சேர்த்து கலந்து குடிக்கலாம். அடுத்தது அதே இதில் திராட்சையை கட் பண்ணி போட்டு ஐஸ் கட்டி சேர்த்து ஜில்லுன்னு தண்ணி சேர்த்து கலந்து குடிக்கலாம். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நாம் வச்ச சிரப்பை வந்து ஒரு பாட்டிலில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.